والصلاة والسلام على رسوله خاتم النبيين وعلى آله الطيبين وأصحابه الطاهرين والمؤمنين والمسلمين كلهم أجمعين. أما بعد، فقد قال الله سبحانه وتعالى في كلامه القديم وفي الفرقان الحميد بعد أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا إذا قمتم إلى الصلاة فاغسلوا وجوهكم وأيديكم إلى المرافق وامسحوا برؤوسكم وأرجلكم إلى الكعبين. صدق الله العلي العظيم. கண்ணியத்திற்கும் மரியாதைக்கும் உரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் தன் திருமறையிலே தொழுகைக்கு முன்னால் நீங்கள் தொழுகைக்காக நின்றால் அதற்கு முன்பதாக நீங்கள் ஒது செய்து கொள்ளுங்கள் என்பதை அல்லாஹ் ரபுல் ஆலமீன் தன் திருமறையில் சொல்லுகின்றான். அதாவது, நம்பிக்கையாளர்களே, நீங்கள் தொழுகைக்கு சென்றால் அதற்கு முன்பு உங்களுடைய முகங்களையும் முழங்கை வரை, உங்களுடைய இரண்டு கைகளையும் கணுக்கால்கள் வரை உங்களுடைய இரு பாதங்களையும் கழுவிக்கொள்ளுங்கள். உங்கள் கையிலே நீரை தொட்டு உங்கள் தலையை தடவி மசல் செய்து கொள்ளுங்கள். நீங்கள் முழுக்குடையவர்களாக இருந்தால் கைகால்களை மட்டும் கழுவினால் போதாது, உடல் முழுவதையும் கழுவி தூய்மையாக்கி கொள்ளுங்கள். அன்றி நீங்கள் நோயாளிகளாக இருந்தால் அல்லது பயணத்தில் இருந்தால் அல்லது உங்களில் எவரும் மலஜல பாதைக்கு சென்று வந்திருந்தால் அல்லது நீங்கள் பெண்களை தீண்டி இருந்தால் தொழுகை நேரம் வந்து உங்களை சுத்தம் செய்து கொள்வதற்கான தண்ணீரை நீங்கள் பெற்றுக்கொள்ளவில்லையானால் தயமம் செய்து கொள்ளுங்கள். அதாவது சுத்தமான மண்ணை உங்களுடைய கைகளால் தொட்டு அதை கொண்டு உங்களுடைய முகங்களையும் கைகளையும் துடைத்து கொள்ளுங்கள். உங்களுக்கு கஷ்டத்தை தருவதற்காக அல்லாஹ் விரும்பவில்லை. எனினும் அவன் உங்களை பரிசுத்தமாக்கி வைக்கவும் தன்னுடைய அருட்கொடையை உங்கள் மீது முழுமையாக்கி வைக்கவுமே விரும்புகின்றான். இதற்காக நீங்கள் அவனுக்கு நன்றி செலுத்துவீர்களாக என்று அல்லாஹ் இந்த வசனத்திலே சொல்கின்றான். ஹஸரத் உஸ்மான் பின் அஃபான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், மன் தவல்லஅ ஃபஹஸனல் வுதுஅ ஹரஜத் ஹதாயாஹு மின் ஜஸதிஹி ஹத்தா தஹ்ருஜ மின் தஹத்தி அல்ஃபாரிஹி. ஹஸரத் உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், யார் ஒருவர் ஒழு செய்து அந்த ஒதுவை அழகாக பரிபூர்ணமாக செய்கின்றாரோ அந்த ஒதுவினால் அவருடைய உடலிலிருந்து அவரின் எல்லா பாவங்களும் ஒழு செய்த தண்ணீரில் இருந்து நகங்களின் அடிப்பகுதியில் இருந்தும் வெளியாகிவிடுகிறது, எல்லா பாவங்களும் மன்னிக்கப்படுகிறது என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன இந்த ஹதீஸ் முஸ்லீம் ஷரீஃபிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறார்.
இந்த ஹதீஸ் நமக்கு சொல்லக்கூடிய செய்தி, பரிபூர்ணமாக ஒது செய்தால் நம்முடைய எல்லா பாவங்களும் மன்னிக்கப்படுகிறது. அதாவது கண்ணின் மூலமாக நாம் செய்த பாவங்கள், கரத்தின் மூலமாக நாம் செய்த பாவங்கள், வாயின் மூலமாக நாம் செய்த பாவங்கள், அதே மாதிரி காதின் மூலமாக செய்த பாவங்கள், காலின் மூலமாக செய்த பாவங்கள் என்று அனைத்துமே அழிக்கப்படுகிறது, மன்னிக்கப்படுகிறது என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ஹதீஸ் மூலமாக நமக்கு சொல்கின்றார்கள். அதே மாதிரி சாதாரணமாக நாம் நினைக்கக்கூடிய இந்த ஒது, இதனுடைய அந்தஸ்து எந்த அளவிற்கு இருக்கிறது என்பதை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹதீஸில் சொல்கின்றார்கள். அலா அதுல்லுக்கும் அலா மா யம்ஹுல்லாஹு பிஹில் ஹத்தாயா வ யர்ஃபா பிஹி தரஜாத். உங்களுடைய பாவங்களை அழிக்கக்கூடிய, உங்களுடைய அந்தஸ்துகளை உயர்த்தக்கூடிய ஒன்றை உங்களுக்கு நான் அறிவிக்கட்டுமா என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்களிடத்திலே கேட்டபோது, யார சொல்லலாம் சொல்லுங்கள் என்று சஹாபாக்கள் சொன்னார்கள். அப்போது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், சிரமமான நேரத்திலே ஒதுவை பரிபூர்ணமாக செய்வது, பள்ளிவாசலுக்கு நடந்தே செல்வது, ஒரு தொழுகைக்கு பின்னால் இன்னொரு தொழுகையை எதிர்பார்த்திருப்பது, இதுதான் பாதுகாப்பாகும், நப்சு சைத்தானிடமிருந்து இதுதான் பாதுகாப்பாகும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ஹதீஸில் சொன்னார்கள். இது முஸ்லீம் ஷரீஃபில் பதிவு செய்யப்பட்டிருக்கிறார். அதாவது சிரமமான நேரத்திலே உதவி செய்வது, கடுமையான பணியாக இருந்தாலும் நாம் அந்த பணியின் போதும் முழுமையாக ஒதுவை செய்வது, வெறுமனே ஃபர்லை மட்டும் செய்தால் ஒது கூடிவிடும் என்பதற்காக ஃபர்லான அந்த நான்கு காரியங்களை மட்டும் செய்து கொண்டு நிவர்த்தி செய்து கொள்ளாமல் முழுமையாக சுன்னத்துகளையும் பேணி முழுமையாக அந்த ஒதுவை நாம் முடித்து கொண்டமையானால் இந்த மாதிரி உயர்ந்த அந்தஸ்து நமக்கு கிடைக்கிறது. அல்லாஹ் தாலா நம்முடைய பாவங்களை மன்னிக்கிறான், நமக்கு அந்தஸ்தை உயர்த்துகிறான் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ஹதீஸ் மூலம் நமக்கு சொல்கின்றார்கள். அதே மாதிரி மா மின் முஸ்லிமின் யத்தவல்லஹு ஃபயஹுஸினு உல்துவாஹு சும்மா யகூமு ஃபயுஸல்லி ரகாத்தைனி முக்பில அலைஹிமா பி கல்பிஹி வ வஜ்ஹி இல்லா வஜபத்து லஹுல் ஜன்னா. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ஒருவர் ஒரு முஸ்லீம் உது செய்து அந்த உதுவை பரிபூர்ணமாக செய்து அவனுடைய உள்ளமும் அவனுடைய முகமும் கிப்லாவை முன்னோக்கிய நிலையிலே அவர் ரெண்டு ரக்காத்து தொழுதால் அவனுக்கு சொர்க்கம் வாஜிபாகிவிடும், கடமையாகிவிடும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னதாக முஸ்லீம் ஷரீஃபில் இந்த ஹதீஸ் பதிவு செய்யப்பட்டிருக்கிறார். அதே மாதிரி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ஒருவர் பரிபூர்ணமான முறையிலே உது செய்து பிறகு அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் அன்ன முஹம்மதன் அப்துல்லாஹி வ ரசூலுஹு என்று சொன்னால் அவருக்காக சுவனத்தினுடைய 8 வாசல்கள் திறக்கப்படுகிறது. அவர் நாடிய வாசல்களிலே நுழைந்து கொள்ளலாம் என்று அவருக்கு சொல்லப்படும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னதாக முஸ்லீம் ஷரீஃபில் ஒரு ஹதீஸ் பதிவு செய்யப்பட்டிருக்கிறார். ஹஸரத் அபு ஹாஜிம் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் சொல்லுகின்றார்கள், அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு பின்னால் நான் நின்றிருந்தேன். அன்னார் தொழுகைக்காக ஒது செய்து கொண்டிருந்தார்கள். ஒது செய்து கொண்டிருக்கும் போது தங்களுடைய கைகளை தங்களுடைய கம்கட்டு தெரிகிற அளவிற்கு உயர்த்தி கொண்டிருந்தார்.
அதற்கு நான் அபு ஹாஜிம் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள், அபூ ஹுரைராவே என்ன செய்து கொண்டிருக்கிறீர்கள் என்று கேட்டேன். அதற்கு அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொன்னார்கள், ஃபர்ரூக்குடைய மகனே, இந்த இடத்திலே நீங்கள் இருக்கின்றீர்கள், நான் ஒன்றை அதை அறிந்து கொண்டதனால் தான் இதுபோன்று கைகளை உயர்த்தி ஒழு செய்கிறேன். இல்லை என்று சொன்னால் இதுபோல ஒது செய்ய மாட்டேன். ஏனென்றால் என்னுடைய நேசர் ஹபீப் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ஒது செய்கிற போது அந்த தண்ணீர் உறுப்பிலே படும் அளவிற்கு மூமினுக்கு நாளை மறுமையிலே எதுவரையிலும் அந்த ஒதுவினுடைய தண்ணீர் படுகிறதோ அந்த அளவிற்கு அணிகலன்கள் அணிவிக்கப்படும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள் என்ற ஹதீஸ் முஸ்லிம் ஷரீஃபிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. நான் நிறைய ஒது செய்ய வேண்டும். அப்படி ஒது செய்யும் போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னது போல தண்ணீர் படக்கூடிய இடங்களிலெல்லாம் நாளை அணிகலன்கள் அணிவிக்கப்படும் என்ற ஒற்றை வார்த்தையை கேட்டதால் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தங்களுடைய கைகளை உயர்த்தி உயர்த்தி ஒது செய்ததாக ஹதீஸிலே நாம் பார்க்கிறோம். ஒதுவிற்கே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சுவனம் என்று சொல்லியிருக்கின்றார்கள் என்று சொன்னால், அந்த ஒதுவிற்கு பின்னால் நாம் செய்யக்கூடிய நல்லமல்களுக்கும் அது இறை பொருத்தத்திற்கு நெருக்கமான அமல்களாக இருக்கக்கூடிய காரணத்தினால் இவ்வாறு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்கின்றார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு நாள் ஃபஜ்ர் நேரத்திலே பிலால் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை பார்த்து, பிலாலே, அதிக நன்மைக்குரிய அமலை, பிரயோஜனமான அமலை இஸ்லாத்திற்கு வந்ததற்கு பின்னால் நீங்கள் செய்து கொண்டிருக்கின்றீர்கள். அந்த அமல் எதுவென்று எனக்கு சொல்லுங்கள். ஏனென்று சொன்னால், நேற்று இரவு சுவனத்திலே உங்களுடைய செருப்பின் சப்தத்தை நான் கேட்டேன், எனவே அது என்ன அமல் என்று சொல்லுங்கள் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிலால் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடத்தில் கேட்டார்கள். அப்போது பிலால் ரலியல்லாஹு அன்ஹு அவர் சொன்னார்கள், அது மாதிரி நன்மைக்குரிய எந்த அமலையும் நான் செய்யவில்லை யார சொல்லலாம். இருந்தாலும் எப்போதும் ஒதுவோடு இருப்பேன். ஒது முறிந்து விட்டால் பரிபூர்ணமாக ஒது செய்து ஒருவனுடைய தொழுகையை தொழுகுவேன் என்று சொல்வார்கள். இந்த ஹதீஸ் முஸ்லீம் ஷரீஃபில் பதிவு செய்யப்பட்டிருக்கிறார். இந்த விஷயத்தை நாம் யோசிக்க வேண்டும். எப்போதும் ஒதுவோடு இருந்த காரணத்தினால் ஹஸரத் பிலால் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு ஹயாத்தாக இருக்கும்போதே சுவனத்தினுடைய சுப செய்தி கிடைத்திருக்கிறது என்று சொன்னால் நாமும் அது போன்ற நிலையை அடைந்து கொள்ள வேண்டும். மன் தவல்லா ஹாக்கதா ஹுஃபிர் லஹு மா தகத்தம மின் தம்பிஹி வகானத்து ஸலாத்துஹு வ மஷ்யுஹு இலல் மஸ்ஜிதி நாஃபிலா. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், யார் ஒழு செய்கின்றாரோ, அதாவது சுன்னத்துகளை பேணி அவருடைய முன்னால் செய்த பாவங்கள் எல்லாம் அந்த ஒதுவின் மூலமாக மன்னிக்கப்படுகிறது. அவர் செய்த ஒது அவர் பள்ளிக்காக நடந்து சென்றது உபரியான வணக்கத்திற்காக இருந்தாலும் சரியே என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். முஸ்லீம் ஷரீஃபிலே இந்த ஹதீஸ் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. ஆகவே மறுமையிலே நமக்கான அடையாளமாக இந்த ஒது இருக்கும். ஹஸரத் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு சொன்னார்கள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நிச்சயமாக என்னுடைய உம்மத்து மறுமையிலே அழைக்கப்படுவார்கள், ஒது செய்த அடையாளத்தினால் நெற்றி ஜொலித்தவர்களாக அழைக்கப்படுவார்கள். உங்களில் தங்களுடைய நெற்றியின் ஜொலிஜொலிப்பு பெரியதாக இருக்க ஆசைப்படுபவர்கள் அதிகம் ஒது செய்து கொள்ளட்டும், நிறைய அமல் செய்து கொள்ளட்டும் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னதாக புகாரிலே ஒரு ஹதீஸ் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. ஆகவே கண்ணியமானவர்களே, சாதாரணமாக நாம் நினைக்கக்கூடிய இந்த ஒது என்பது நமக்கு நிறைய நன்மையை தரக்கூடியது, மறுமையிலே நமக்கான தனிப்பட்ட அடையாளத்தை தரக்கூடியது. வல்ல அல்லாஹ் அதை பேணி நடக்கக்கூடிய நற்பாக்கியத்தை நம் அனைவருக்கும் தந்தல் புரிவானாக. வாஹிரு தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.